முன்பெல்லாம் தவறுகளை சுட்டிக்காட்டுவது வேலையாக செய்து கொண்டிருந்தேன். தற்போது சற்று குறைத்து இருக்கிறேன். இந்த சமுதாய நலனுக்காக தவறுகளை சுட்டிக்காட்டும் பொழுது, நீங்கள் எல்லா இடத்திலும் சரியாக இருக்கிறீர்களா என்ற கேள்வி வருகிறது. நல்ல விஷயங்களை சமுதாய நலனுக்காக சொல்லும் பொழுது, அங்கு ஏதாவது ஒரு வழியில் நான் உச்சத்திற்கு சென்று விட வேண்டும் என்று நினைப்பவர்களுக்கு நாம் சொல்லும் செய்திகள் இடையூறாக இருக்கின்றன. அவருக்கு இவர் பரவாயில்லை தானே, உனக்கு என்ன கஷ்டமாக இருக்கிறது, அவரால் பயனடைபவர்கள் வாழ்வில் நீ எதற்காக மண்ணை அள்ளிப் போடுகிறாய் என்று நம்மை வசை பாடுகிறார்கள். நீதி நேர்மை நியாயம் இதெல்லாம் பேசும் பொழுது, இப்படி எல்லாம் இருந்தா பிச்சை தான் எடுக்கணும் என்று நாம் காதுபட பேசுவார்கள். கொஞ்சம் அப்படி இப்படி இருந்தா தான் மேல ஏற முடியும் அப்படின்னு போறவங்க வழியில குறுக்க நிக்கிறது. வேகமா வர லாரி முன்னாடி போய் நிக்கறதுக்கு சமம். ஆக மொத்தம் இங்க நல்லது சொல்றவனுக்கு என்னைக்குமே காலம் இல்ல. நம்ம சொல்ல வேண்டிய செய்தியை சொல்ல வேண்டிய வழியில சொல்லிட்டு கடந்து போய்விட வேண்டும். நெருப்பு சுடும் என்று தெரிந்து கொண்டவன் நெருப்பை தொடமாட்டான். நாம் அனுபவத்தை சொன்னோம் அப்படின்னா யாருக்கும் புரியாது. அது எப்படி சுடும் என்று திருப்பி கேட்பார்கள். ஆக அவனும் சுட்டு தெரிஞ்சுகிட்டும் என்று விட்டுவிடுவது தான் புத்திசாலித்தனம். இந்த சமுதாயம் நல்லா இருக்கணும்னு நாம நினைச்சோம் அப்படின்னா முதல் செருப்படி நமக்கு தான். மக்களே கேர்ஃபுல்லா இருங்க. போய் அவங்க அவங்க உழைக்கிற வேலைய பாருங்க. புள்ள குட்டிகளை படிக்க வைங்க. நாலு பணம் காசு சம்பாதிங்க. எல்லா இடத்திலும் மதிப்பு மரியாதையும் தானா வரும்.